அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் vaathiyaar batch ஃபர்ஸ்ட் வாரத்துடைய ஷெட்யூல் என்ன அப்படிங்கிறத ஒரு டென்டேட்டிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது இந்த வாரம் தான் அதுதான் நம்ம எடுக்க போகிறோம், ஓகேவா? ஸோ அது இருந்தாலும் உங்களுக்கு முன்னாடியே கொஞ்சம் அதை சொல்லிடலாம் அப்படிங்கிறத ஒரு அப்டேட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் வாரத்தில் என்ன சார் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஷெட்யூல் வந்து நம்ம மாற்றிருந்தாங்க tnpsc சைட்லேருந்து. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நிறைய மாற்றங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இப்போ ஷெட்யூலே மாற்றுறோம். இதுல ஃபர்ஸ்ட் வாரம் ஜனவரி ஆறாம் தேதி பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஆறாம் தேதிங்கிறது திங்கட்கிழமை. ஸோ திங்கள் புதன் வெள்ளிங்கிற கான்செப்ட்ல தான் நம்முடைய வகுப்பு வரப்போகுது. திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை காலையில கரெக்டா பத்து மணிக்கு உங்களுக்கு கிளாஸோட ரெக்கார்டிங் வீடியோ கரெக்டா உங்களுக்கு ஷேர் ஆயிடும், சரிங்களா? ஸோ இந்த திங்கள் புதன் வெள்ளிங்கிற கான்செப்ட் ஃபர்ஸ்ட் வாரத்துல மட்டும் என்ன எடுக்க போறோங்கிறத நான் இப்போ இங்க சொல்லிடுறேன். அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் வாரத்தோட ஷெட்யூல், சரிங்களா? ஷெட்யூல் ஒன்னு டேட்டு பாத்தீங்கன்னா ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஆறாம் தேதி தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். அதுல நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க போறதே ஜிஎஸ் தான். ஏன்னா இப்ப இருக்கிற ஜிஎஸ் வந்து எது எதுல இருந்து எவ்வளவு கேள்விகள் வரப்போகுது அப்படிங்கறது நம்ம கிட்ட இப்போ சொல்லிட்டாங்க தெளிவா. ஸோ அதுல எது எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கணும், எது எதுல கேள்விகள் அதிகங்கிறது இப்போ எல்லாமே தெரிஞ்சுட்டு அதன் அடிப்படையில தான் நம்ம வகுப்பும் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ முதல் வகுப்பாக ஜிஎஸ்ல இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்தியன் பாலிட்டி ஒரு பக்கமும், யூனிட் சிக்ஸ் இருக்குல்ல தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு, அந்த யூனிட்டையும் தான் நான் பேரலா இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் பாலிட்டி கிளாஸ் அப்படின்னா அடுத்த வாரத்துல யூனிட் சிக்ஸ்ல இருந்து இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் இருக்கும். இப்படி இந்த ரெண்டு யூனிட்டை மட்டும் ஒரு வாரம் மாத்தி மாத்தி எடுத்து இந்த ரெண்டு யூனிட்டை நம்ம பிப்ரவரிக்குள்ள முடிச்சிருவோம், ஓகேவா? ஏன்னா இதுலதான் அதிகமான கேள்வி. ஏன்னா யூனிட் சிக்ஸ்ல இருந்து இருபது கேள்வி, பாலிட்டி யூனிட் ஃபோர்ல இருந்து பதினஞ்சு கேள்வி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து முப்பத்தஞ்சு கேள்விகள் இருக்கு. இந்த முப்பத்தஞ்சு கேள்விகள் அடங்கிய இந்த யூனிட்டை நான் பிப்ரவரி மாசம் முடியறதுக்குள்ள முடிச்சு கொடுத்துருவேன், ஓகேவா? அதை முடிச்சோன்னா அடுத்து மார்ச் மாசத்துல இருந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய யூனிட் எல்லாத்தையுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கரெக்டா ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவேன். ஸோ கண்டிப்பா பிப்ரவரிக்குள்ள பாலிட்டியும் யூனிட் சிக்ஸும் முடிஞ்சு போயிடும், ஓகேவா? ஸோ திங்கட்கிழமை ஜனவரி ஆறாம் தேதி எடுக்க போற ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து இந்திய ஆட்சிகள், இந்தியன் பாலிட்டி வந்து நம்மளோட சிலபஸ்ல நாலாவது யூனிட்டாக கொடுத்திருப்பாங்க, கரெக்டா? அதுல இந்திய அரசியல் அமைப்பு, முகவுரை, சிறப்புகள், இந்த மூணு விஷயத்தை தான் நீங்க படிக்க போறீங்க. இது மூணுத்தையும் நம்மளோட சிலபஸ்ல எடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கும். இந்திய அரசியல் அமைப்பு, முகவுரை, சிறப்புகள் அப்படியே சிலபஸ்ல இருக்கும். ஸோ இது பள்ளி புத்தகத்துல எங்க படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி இந்த பக்கம் இருக்கும், ஓகேவா? இந்த பாலிட்டியோட இந்த வேர் டு ஸ்டடி ஆறாம் வகுப்புல என்ன லெசன், ஆறாம் வகுப்பு டேர்ம் டூ, செவன்த் டேர்ம் ஒன்னு, eighth book, tenth book, twelfth book. So அது என்னென்ன புக்கு, அங்க என்ன லெசன் படிக்கணுங்கிறத நம்ம வேர் டு ஸ்டடி இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய அந்த இந்திய அரசியலமைப்பு, முகவுரை, சிறப்புகள் அப்படிங்கிற இந்த டாபிக் தான் நம்ம முதல் வகுப்பாக தொடங்க போறோம். ஏன்னா இதுல இருந்து பதினஞ்சு கேள்விகள் இருக்கு. இன்னொரு அதுக்கு அடுத்த வாரம், இப்ப அந்த வாரத்தோட ஆறாம் தேதிங்கிறது திங்கட்கிழமை, திங்கள் புதன் வெள்ளி முடிஞ்சோடனே அதுக்கு அடுத்த வாரம் திங்கள் புதன் வெள்ளியில யூனிட் சிக்ஸ் நான் பேரலா ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதுக்கான சிலபஸ் எல்லாமே பேட்ச்ல நான் அப்டேட் பண்ணிடுவேன், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இந்த ஃபர்ஸ்ட் வீக் மட்டும், ஃபர்ஸ்ட் வீக்கோட ஷெட்யூல் மட்டும் நான் இப்போ அப்டேட் பண்றேன். இதுக்கப்புறம் வரப்போற ப்ராப்பரா கிளாஸ் நடக்க போறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த வாரத்துல நம்ம என்ன பார்க்க போறோங்கிற வேர் டு ஸ்டடியோட சேர்த்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுவேன், ஓகேவா? இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் வாரத்துக்கு உள்ளது ரெடியா இருக்கு. அதுக்கு அடுத்த வாரம் என்ன வர போகுதுங்கிறத இப்போ இந்த ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறேன்ல, அன்னைக்கு அதுக்கு அடுத்த வாரத்துக்கான ஷெடியூலே கொடுத்துருவேன். ஓகே, அப்போ ஒரு ஒரு வாரத்தோடைய ஷெடியூல் அதுக்கு முன்னாடி வாரமே உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ஏன்னா இப்ப இருக்கிற சிலபஸ் அடிப்படையில நம்ம வகுப்பு நடத்தும் போது அது எப்ப கம்ப்ளீட் ஆக போகுதுங்கிறது நடத்தும் போது தான் தெரியும். அதனாலதான் நான் ஃபுல் ஷெடியூலை நான் மேக் பண்ணல. ஏன்னா நான் மேக் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எடுக்கும் போது சில நேரங்கள்ல சில வகுப்பு கூடுதலாக போகும். இது இன்னொரு கிளாஸ் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப அதுக்கு அடுத்த வாரத்துல அந்த சேஞ்ச் மாறும். சில நேரங்கள்ல முன்னாடியே முடிஞ்சிடும். ஒரு யூனிட் பாத்தீங்கன்னா சில இதை ஏதாவது ஒரு டாபிக் வந்து ரொம்ப லென்த்தா இருக்கும், நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா எடுக்கும் போது டக்குன்னு முடிஞ்சிடும். அப்ப முடிஞ்சிருச்சுன்னா அது முன்னாடியே முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிலபஸை மாத்தணும், அப்டேட் இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் குழ குழப்பத்தை உண்டாக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு வாரத்துக்கும் கரெக்டா அதுக்கு முன்னாடி வாரம் அடுத்த வாரம் என்ன பார்க்க போறோங்கிறது உங்கள்கிட்ட தெளிவா கிடைச்சிரும். இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் வீக்குக்கான ஷெட்யூல். ஸோ ஆறாம் தேதி அன்னைக்கு ஜிஎஸ் கிளாஸ் பார்க்குறோம், பாலிட்டி. அடுத்தது எட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தமிழ் வகுப்பு பார்க்குறோம். தமிழ் வகுப்புல இலக்கணம்ல இருந்து தான் இருபத்தஞ்சு கேள்விகள் வரப்போகுது. அதுல இருந்து நம்ம வகுப்பே தொடங்க போகுது. இலக்கணம்ல பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை. சரிங்களா? அப்படியே சிலபஸ்ல இருக்கிற ஆர்டர்ல தான் வகுப்பு நடக்க போகுது. ஓகேவா? சோ இது வந்து அப்படியே பள்ளி புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் நான் பள்ளி புத்தகத்துல நான் நடத்தும் போது எங்கெங்க இருக்குங்கிறத சோர்ஸை நான் எடுத்துட்டு வரேன். அதை வச்சு நான் உங்களுக்கு நடத்திடுவேன். ஓகேவா? அதனால பள்ளி புத்தகத்துல இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பள்ளி புத்தகத்துல எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஒரு இடத்துலயும் மாத்தி மாத்தி கவர் ஆகும். நான் நடத்தும் போது உங்களுக்கு சோர்ஸ் எடுத்துட்டு வந்துருவேன். ஓகேவா? நான் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சோர்ஸை நான் புக்கில் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத வச்சு நான் நடத்துறேன்ல, அந்த பிடிஎஃப் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி விடுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, பத்தாம் தேதி அன்னைக்கு சுருக்குகள், சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல மட்டும் கவர் ஆகாது. ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி புத்தகத்துல மேக்ஸிமம் எட்டாவது புக்கு ஒன்பதாவது புக்லாம் நிறைய இருக்கும். இது மாதிரி சிம்பிளிஃபிகேஷன் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அங்கங்க இருக்கும், ஒரு இடத்துல மட்டுமே கவர் ஆகிறது கிடையாது. இப்ப டைம் அண்ட் ஒர்க்கு பர்சன்டேஜ் எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்டாண்டர்ட் புக்ல மட்டும் தான் கவர் ஆகும். ஆனா சிம்பிளிஃபிகேஷன் அப்படி இல்லை, அது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் வரும். அதனால ஆறு டு பத்து புக்குக்குள்ள இருக்கிற சிம்பிளிஃபிகேஷன் தான் நம்ம பார்க்கணும். அதை நடத்துனதுக்கு அப்புறம் இப்ப சிம்பிளிஃபிகேஷன் உங்களுக்கு நடத்துனதுக்கு அப்புறம் அது புக்ல எங்கெங்க இருந்துச்சு, அதை எப்படி பார்க்கலாம், அதுல என்னென்ன டைப் இருக்குங்கிற விவரம் எல்லாமே வந்துடும். ஓகேவா? அதெல்லாம் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிளியரான ஒரு வியூ கிடைச்சிரும். இப்போ சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிறது பள்ளி புத்தகத்தை நீங்க பாத்துக்கோங்க, எப்பொழுதும் உள்ளதா. அதுக்கப்புறம் தமிழை பொறுத்த வரைக்கும் பள்ளி புத்தகம் தான் ஆறு டு பத்து, லெவன்த் டுவெல்த்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணா போதும், ரொம்ப வேண்டாம். ஓல்டு புக்ல ஏதாவது முக்கியமான டேர்ம்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணிக்கிட்டா போதும். ஸோ இதெல்லாம் நான் வகுப்பு நடத்தும் போது நான் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத அந்த கிராப் பண்ணி ஸ்கூல் புக்கே கிராப் பண்ணி தான் உங்கள்கிட்ட நடத்துவேன். ஸோ அப்போ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க அதை வச்சு நீங்க படிச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து சந்திப்பிள்ளைன்னா இப்போ சந்திப்பிள்ளை வந்து ஒன்பதாவது புக்கில் இருக்கு, இயல் ஒன்று இயல் ரெண்டுல இருக்கு அப்படின்னா அந்த இயல் ஒன்று இயல் ரெண்டு நான் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கிராப் பண்ணிட்டு வந்துருவேன். அதை வச்சு நான் நடத்திட்டு அந்த பிடிஎஃப் உங்ககிட்ட நான் கொடுத்துருவேன். நான் நம்ம பேட்சில் ஷேர் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த பிடிஎஃப்ல நீங்க என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேவா? சரிங்களா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வாரத்தோடைய ஷெடியூல் ஆறாம் தேதி எட்டு பத்து. ஓகே, இந்த மூணு நாள் இந்த கிளாஸ் முடிஞ்சோடனே பதினொன்னாம் தேதி, அதாவது பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, அடுத்த நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வாரத்துல நடத்தின இந்த மூன்று வகுப்புகளையும் சேர்த்து எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் மட்டும்தான் பைலிங்குலாக இருக்கும். ஓகேவா? டெஸ்ட் மட்டும் தான் பைலிங்குவல், மற்றபடி கிளாஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் தான். ஓகேவா? ஸோ அந்த வீக்லி டெஸ்ட் வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின் பைலிங்குலாக இருக்கும். மந்த்லி டெஸ்ட் டூ ஹண்ட்ரட் கொஸ்டினும் பைலிங்குலாக இருக்கும். ஓகேவா? சரி, அதுக்கப்புறம் நான் பேட்சை பத்தின விஷயங்கள் என்னென்னங்கிறத நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். இன்னும் நிறைய பேர் குழப்பத்துல இருக்கீங்க. இந்த பேட்ச் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க group four மற்றும் group two பிரிலிமினரியை அடிப்படையாக கொண்டு நடத்தப்படும். ஆறு மாசம் டியூரேஷன் தான் இந்த வகுப்பு. அதாவது ஜூன் மாசம் முடியறதுக்குள்ள உங்கள்கிட்ட இந்த சிலபஸ் முடிஞ்சிரும். ஜூன் மாசம் வரைக்கும் தான் இந்த வகுப்பு, கரெக்டா? ஏன்னா ஜூலைல உங்களுக்கு group four எக்ஸாம், ஓகேவா? அந்த ஜூலை அப்படிங்கிறது வந்து தாண்ட தாண்டாது. நான் ஜூன் முடியறதுக்குள்ளே, அந்த ஜூன் மாசம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த சிலபஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி ரிவிஷனோட கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன், ஓகேவா? ஸோ ஆறு மாசம் ஒரு பேக்கேஜ் தான் அந்த கிளாஸ் இருக்கும். ஆறு மாசத்துக்கு அப்புறம், ஆறு மாசத்தோட கிளாஸ் க்ளோஸ் ஆயிடும். ஆறு மாசத்துக்கு அப்புறம் நம்ம ஆறு மாசம் எடுத்த அந்த வீடியோஸை நம்ம ஆப்ல நீங்க அக்டோபர் மாசம் முடிகிற வரைக்கும் நீங்க பாத்துக்கலாம். இதுதான் வேலிடிட்டி. இந்த வகுப்புடைய வேலிடிட்டி எவ்வளவுன்னா ஆறு மாசம் வகுப்பு எடுக்கப்படும். ஆனால் இந்த ஆறு மாசம் நம்ம எடுத்ததை நீங்க அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி பாத்துக்க முடியும். அது வரைக்கும் நீங்க உங்களுக்கு வேலிடிட்டி உண்டு, நீங்க எப்ப வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜனவரி மாசம் வரைக்கும் தான் டெலிகிராம்ல எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணுவோம், பிரைவேட்டா உங்க குரூப்புக்கு மட்டும். ஆனா ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லாம் எப்படியும் ஆப் கண்டிப்பா வந்துடும். ஆப்ல உங்களுக்கு தனியாக யூசர் நேம் பாஸ்வேர்டை நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஆப்ல தான் நீங்க எல்லா வீடியோஸுமே பார்க்கணும், டெஸ்ட் எல்லாமே எழுதணும். டெஸ்ட் அப்படிங்கிறது வீக்லி டெஸ்டா இருக்கட்டும், இந்த மந்த்லி டெஸ்டா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு ஆப்ல தான் நடக்கும். நீங்க ஆப்ல தான் எழுதணும், ஓகேவா? அதையும் தெளிவா சொல்லிடுறேன். ஆப்ல டைரக்டா ஓப்பன் பண்ணா உங்களுக்கு நாலு ஆப்ஷனோட இருக்கும். அதை எழுதி முடிச்சீங்கன்னா அதுலயே உங்களுக்கு எத்தனை மார்க்கு, எந்தெந்த எந்தெந்த கொஸ்டின் தப்பு பண்ணிருக்கீங்க, என்ன ரேங்கிங் எடுத்திருக்கீங்கிற எல்லாமே டீட்டெயில் உங்களுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? அதனால எல்லாமே உங்களுக்கு ஆப்ல தான் நடக்கும். தனிப்பட்ட முறையில எதுவும் ஷேர் பண்ணப்படாது. அதையும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அந்த டவுட் கேட்டுட்டே இருக்கீங்க, ஓகேவா? சிம்பிளா சொல்ல போனா ஆறு மாசத்துக்கான ஒரு கிளாஸ். ஒவ்வொரு வாரமும் திங்கள் புதன் வெள்ளி கிளாஸ் நடக்கும். காலையில பத்து மணிக்கு கரெக்டா அந்த திங்கள் புதன் வெள்ளியில காலையில உங்களுக்கு பத்து மணிக்கு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடுவாங்க. நீங்க வீடியோவை பார்த்துக்கலாம். மாசத்துல ரெண்டு டைம் live டிஸ்கஷன் நான் வருவேன். அதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாத்தையும் நீங்க கேட்கலாம், நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுப்பேன். Monthly current affairs class with P D F ஓட உங்களுக்கு நடக்கும், ஓகேவா? அதே மாதிரி இது எல்லாத்தையும் நான் சொல்றேன்ல. இப்போ நான் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு ஒரு சஜஷனா சொல்றேன், அவ்வளவுதான். நிறைய நீங்க நினைக்கிறீங்க ஒரு ஒரு பிடிஎஃபா நம்ம கலெக்ட் பண்ணி நிறைய வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்த கிளியரா இருங்க. நீங்க எவ்வளவு சோர்ஸ் கையில வச்சிருந்தாலும் நீங்க கண்டென்ட்டை எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கிறதுலையும் அதை எப்படி பிராக்டிஸ் பண்ணீங்கிறத பொறுத்து தான் ரிசல்ட் அப்படிங்கிறது மாறும், சரிங்களா? இது வந்து கிளாஸுக்குன்னு இல்லை, நான் பொதுவா ஜென்ரலா சொல்றேன். நீங்க வந்து நிறைய சோர்சஸை கையில வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல மட்டுமே கவனத்தை கொடுக்காம உங்ககிட்ட இருக்கிற சோர்ஸை தெளிவா மனப்பாடம் பண்ணாம புரிதலோட படிக்கணும். ஒண்ணு. ரெண்டு, அதை எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றீங்க, இந்த ரெண்டு விஷயம் தான் உங்களுக்கு ரிசல்ட்டாக மாறும், ஓகேவா? நிறைய புக்ஸ் நம்ம வச்சிருக்கிறதுனாலையும் நிறைய பிடிஎஃப் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனாலையும் அது மட்டுமே நமக்கு ரிசல்ட்டா மாறுமான்னு கேட்டா இல்ல. உங்களுக்கு சோர்ஸ் அப்படிங்கிறது நீங்க புக்கில் படிக்கிறத தெளிவா படிக்கணும், புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், அதை பிராக்டிஸ் பண்ணணும். இதுதான் உங்களுக்கான மெத்தடு. இதை பண்றதுல தயவு செஞ்சு நிறைய பேர் தெளிவா இருங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் டவுட்ஸ் கேட்கறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. தயவு செஞ்சு அந்த குழப்பத்தெல்லாம் விட்டுருங்க.
இந்த பேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு இருக்கலாம், எனக்கு தெரியல. அதாவது என்ன கொடுப்பாங்க என்ன கொடுக்க மாட்டாங்க, இது வந்து அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா நினைக்கிறீங்களா, அப்படி தெரியல. ஆனா கண்டிப்பா பேட்ச் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க நினைச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வேற மாதிரி ரொம்பவே நல்லா கொண்டு போவோம். நீங்க அதை பத்தி எதுவும் யோசிக்க வேண்டாம், சரிங்களா? ஏன்னா எனக்கு ஒரு ஐடியா இருக்கு இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும், நம்ம எப்படி கொண்டு போக போறோம், என்னெல்லாம் பிராக்டிஸ் கொடுக்க போறோம், என்னெல்லாம் ஐடியால இருக்குன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் கிளாஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். அதனால சொல்றேன், அதெல்லாம் கிளாஸுக்கு முன்னாடியே நம்மளால அதை பிராக்டிக்கலா செயல்படுத்த முடியாது. பேட்ச் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு கிளாஸா நகர நகர அந்த டாபிக்கை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த டாபிக்கை எப்படி படிக்கணும், என்னெல்லாம் பண்ணணுங்கிறத சொல்ல சொல்லதான் அது மாறும். ஃபர்ஸ்ட் மாசம் கிளாஸ் ஜனவரி முடிஞ்சோன்னா உங்ககிட்ட எல்லார்ட்டையும் நான் ரிவ்யூ கலெக்ட் பண்ணுவேன். கண்டிப்பா அந்த ரிவ்யூல நீங்க கொடுக்குற ரிவ்யூ வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த அடிப்படையில தான் வகுப்பு நடக்கும். அப்ப நீங்க நல்லா ரிவ்யூ கொடுக்குற அளவுக்கு அந்த வகுப்பு இருக்கும், அந்த அளவுக்கு தான் நம்ம நடத்த போறோம். அதனால கண்டிப்பா வகுப்பு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களோட வியூ கண்டிப்பா எப்படி இருக்குங்கிறத நீங்க முடிவு பண்ணுவீங்க. அதனால இதுக்கு முன்னாடி வந்து இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு கேக்குறீங்களா, அப்படி தயவு செஞ்சு இல்லை. அதாவது அது இங்கன்னு இல்லை, எப்பொழுதுமே அந்த மாதிரி இருக்கிறத விட படிக்கிறதுலயும் ஒரு கண்டென்ட்டை இன்னைக்கு வந்து நான் நடத்துறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்னைக்கு வந்து இந்த இந்தியன் பாலிட்டியை பத்தி ஒரு ஒரு கிளாஸ் நடக்குதுன்னா அந்த மூன்று மணி நேரம் இருக்குல்ல வகுப்பு, அதுதான் உங்களுடைய பலமே. நீங்க வந்து எவ்வளவு சோர்ஸை வேணாலும் கையில வச்சிருக்கலாம். ஏன் நீங்க எவ்வளவு பேரை பாக்குறீங்க, இருபத்தஞ்சு லட்சம் பேர் ஒரு எக்ஸாமுக்கு படிக்க வர்றாங்க. அவங்கள்ட்ட இல்லாத மெட்டீரியலா கையில அவ்வளவு பிடிஎஃப் வச்சிருப்பாங்க, மெட்டீரியல் வச்சிருப்பாங்க. ஆனா ஏன் வந்து அவங்க எக்ஸாம்ஸ்ல போகும்போது கொஞ்சம் ஹேண்டில் பண்ண கஷ்டப்படுறாங்க? ஏன்னா நம்ம எவ்வளவு சோர்ஸ் வச்சிருக்கோங்கிறது விஷயம் இல்லை, நமக்கு ஒரு கிடைக்கிற சோர்ஸை எந்த அளவுக்கு புரிதலோட எடுத்துக்கிறோம், அதை எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றோம், இது இதை வச்சுதான் நமக்கு அது ரிசல்ட்டா மாறுது, அந்த எக்ஸாமை ஹேண்டில் பண்றதே மாறுது. அவ சோர்ஸை கலெக்ட் பண்ண வேணாமான்னு கேட்டா அப்படி சொல்ல, அது எவ்வளவுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. நீங்க நிறைய சோர்சஸ் எடுக்கிறத விட இருக்கிற சோர்ஸை தெளிவா படிங்க. அதனால ஒரு மூன்று மணி நேரம் நான் வகுப்பு நடத்துவோம்ல, அந்த மூன்று மணி நேரம் தான் உங்களுடைய பலமா மாறும். அதை நான் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும். கண்டிப்பா அந்த ஒரு முதல் வகுப்பு நடந்ததுக்கு அப்புறம், அதை முதல் வகுப்புங்கிறத தாண்டி அதை ஒரு ரெண்டு வாரத்தை நீங்க கடந்து போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வாரத்திலையும் நீங்க என்ன படிச்சிருக்கீங்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறோம், உங்களுக்கு என்ன மாதிரி அந்த விஷயத்தை கடந்து போக போறீங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பேட்ச் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாமே நீங்கிரும். நீங்க நல்லா படிக்கலாம், சரிங்களா? நீங்க படிக்கிறதுக்கு ரெடி மட்டும் ஆயிடுங்க, படிக்கிறதுக்கு தயாராயிடுங்க, ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் வீக்கோட ஷெட்யூல். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வாரத்தை உட்காந்து நீங்க இப்ப இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் வாரம் கிளாஸ் முடியும் போது அந்த டெஸ்ட் கொஸ்டின் எழுதுறீங்கல்ல, எழுதி முடிச்சோன்னே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். இந்த வாரத்துல நம்ம என்ன படிச்சிருக்கோம், எதை எதெல்லாம் முடிச்சிருக்கோம், இன்னும் எதை எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரியும், ஓகேவா? ஸ்கூல் புக்ல இருக்கிற சோர்ஸை மட்டும்தான் நான் நடத்துவேனான்னு கேட்டா அப்படி இல்லை. அதுல இருக்கிற முக்கியமான அவுட் சோர்ஸை கொஞ்சம் கலெக்ட் பண்ணிடுவேன். இப்போ ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாபிக்கை ஏ டு இசட் நான் ஸ்கூல் புக்ல இருக்கிறத மட்டுமே தான் நடத்த போறேன்னு கேட்டா அப்படிலாம் இல்லை. அது எப்படி ஒரு டாபிக் அப்படி நடத்த முடியும்? ஒரு டாபிக் நடத்துறோம்னா சில இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்காது.
விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குங்கிற டாபிக் ஸ்கூல் புக்லேயே பெருசா கிடைக்காது, அதெல்லாம் வெளியில இருந்து கலெக்ட் பண்ணி எடுக்கிறது தான். அது மாதிரி தேவையானதுக்கு வெளியில போய் நடத்துவோம். தேவையே இல்லப்பா இந்த கண்டென்ட்லாம் பெருசா கொஸ்டினே கேட்க மாட்டாங்கன்னா அதுக்கு புக்கில் உள்ளது மட்டும் தெரிஞ்சுட்டு போயிடலாம். இது மாதிரி ஒவ்வொரு டாபிக்கையுமே ஒவ்வொரு கண்ணோட்டத்தோட பார்க்கணும். எல்லாத்தையுமே நம்மளால ஈக்குவலா பார்க்க முடியாது. இப்ப சயின்ஸுக்கு அஞ்சு கொஸ்டினுக்காக உட்காந்து நீங்க பாலிட்டியை படிக்கிற அளவுக்கு சயின்ஸ் படிக்க வேண்டாம். இப்படி பிரிச்சு பார்க்கறோம்ல, அப்படிதான் எல்லாத்தையுமே நம்ம பிரிச்சு பிரிச்சு ஐடியாலஜியோட படிக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்றேன். இது இங்க மட்டும் தானே கேட்டா அப்படி இல்லை, நான் யூடியூப்ல மட்டும் தான் நீங்க கிளாஸ் பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு தாராளமா பாருங்க. நான் யூடியூப்லயும் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ யூடியூப் கிளாஸஸும் நீங்க பாட்டுக்கு பாருங்க. யூடியூப் மட்டுமே பார்த்து படிக்கிறீங்கனாலும் படிங்க. விருப்பம் இருக்கிறவங்க பேட்ச்ல இணைங்க, உங்களுக்கு பேட்சுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வகுப்பு இருக்கும். மற்றபடி யூடியூப்லயும் நான் கிளாஸஸ் எடுப்பேன். ஓகேவா? ஸோ கண்டிப்பா ஃபைனலா புரிஞ்சுக்கோங்க, நம்ம பிப்ரவரியில ஆப் வந்ததுக்கு அப்புறம் ஆப்ல தான் எல்லாமே மூவ் ஆகும். கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆப்ல தான் நீங்க டெஸ்ட் எழுதணும். அதே மாதிரி அக்டோபர் வரைக்கும் எத்தனை டைம் வேணாலும் உங்களால இந்த வீடியோ பார்த்துக்க முடியும், டெஸ்ட் எழுதிக்க முடியும். உங்களை ஆப்ல போனீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு ஜென்ரேட் ஆனதுக்கு அப்புறம் அக்டோபர் மாசம் முடிகிற வரைக்கும் எத்தனை டைம் வேணாலும் இந்த வீடியோ நீங்க பார்த்துக்கலாம். நம்ம எடுக்கிற வீடியோஸை நீங்க டெஸ்ட்டையும் எத்தனை டைம் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பேட்ச்ல மெட்டீரியல்ஸ் எதுவுமே இல்லாததுனால தான் நம்ம ஃபீஸை குறைச்சி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாத்தணும். ஓகேவா? அதனால இந்த பேட்ச் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறது ஆறு மாசம் கிளாஸ் மட்டும்தான், கிளாஸ் வித் டெஸ்ட் நடக்குது அது மட்டும்தான். மற்றபடி வேற மெட்டீரியல் எதுவுமே இதுல இன்க்ளூட் ஆகாது. ஓகேவா? அதையும் தெளிவா சொல்லிட்டேன். ஏன்னா அதனால தான் நம்ம அதுக்கப்புறம் தமிழ் புக் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு நம்ம அதுக்கப்புறம் ஃபீஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி மெட்டீரியல் இல்லாத ஒரு பேட்சா இதை மாத்தணும். ஓகேவா? உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பேட்ச் ஆரம்பிக்கிட்டோம், இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம், நிறைய கிளாஸஸ் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா மே மாசத்துக்குள்ள சிலபஸ் முடிச்சிருவேன். சரிங்களா? ஜூன் மாசம் என்பது முழுக்க முழுக்க ஒரு ரிவிஷன் வகுப்பாக தான் இருக்கும். நீங்க கண்டிப்பா ஜூன் மாசத்துக்குள்ள இந்த சிலபஸை group four group two அடிப்படையில நான் முடிச்சு கொடுத்துருவேன். ஓகேவா? அந்த ப்ரிலிமினரி group two, அதுக்கப்புறம் group four, இதெல்லாம் மையமாக கொண்டு எது எது முக்கியமானதுன்னு கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எது எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வீக்கோட ஷெடியூலை நான் கீழே ஷெடியூலையும் கொடுக்குறேன், வேணா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், இது ஒரு இப்போதைக்கு உங்களுக்கு கிளியரா என்னென்ன அந்த வாரத்துல என்ன நடத்த போறாங்கிறத காட்டுறது தான். ஓகேவா? மற்றபடி அந்த வாரம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த நாள்ல இருந்து ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படி எடுக்க போறோங்கிறது அன்னையில இருந்து உங்களுக்கு தெளிவா தெரியும். தயவு செஞ்சு அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் இதை படிச்சுக்கிட்டு இருங்க. ஓகேவா? நன்றி.